சொந்தங்களுக்கு வணக்கம். பிரான்ஸ் நாட்டில் மீண்டும் களவு நடைபெற தொடங்கி இருக்கிறது. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 93 லாக்ருனே பகுதியில் மீண்டும் தொடர்ச்சியாக களவுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 8க்கும் மேற்பட்ட கார் கண்ணாடிகள் உடைத்து களவெடுக்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமான விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முச்சுவல் வந்து பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன். இந்த வீடியோக்களை நீங்கள் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் நாங்களும் ஒவ்வொரு தகவல்களை தேடி உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றது வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும். முச்சுவல் காப்புறுதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு விஷயம் பயந்து தான் இந்த முச்சுவலுடைய கட்டணங்கள், அதாவது வந்து நீங்கள் சம்பளத்தில் வந்து உங்களுடைய முச்சுவல் கட்டணங்களில் வந்து மாற்றங்கள் வரும், முச்சுவல் கட்டணம் கொஞ்சம் கூடி இருக்கும் அப்படின்னு சொல்கிற விஷயம் எல்லாமே நான் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோக்களில் இருக்குது. நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த முச்சுவலினுடைய கட்டணம் வந்து இப்போ அளவுக்கு அதிகமாக கூடிக்கொண்டு போவது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாக பிரான்ஸில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொம்பிளிமந்தர் சோந்தே அப்படின்னு சொல்லப்படுகின்ற கூடுதல் மருத்துவ காப்பீட்டு கட்டணம் தாறுமாறாக உயர்ந்து வருகிறது வந்து இங்கே இருக்கின்ற மக்களுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாகவும், குறைந்த வருமானங்கள் ஈட்டுகின்ற அல்லது ஓய்வூதியத்தில் வந்து வாழ்கின்றவர்களுக்கு கழுத்தை நெரிக்கின்ற ஒரு விஷயமாகவும் இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. இதனால அதாவது இந்த முச்சுவலினுடைய இந்த கட்டணங்கள் அளவுக்கு அதிகமாக இருப்பதனால, இதுக்கு மட்டுமில்லாமல் இந்த முச்சுவல் சில விஷயங்களை வந்து மக்கள் மேலே திணிப்பதனால, சில கட்டணங்களுக்கு தன்னுடைய கொடுப்பனவுகளை கொடுக்க மாட்டேன் என்பதனால தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்வதா அல்லது இந்த உலகத்தை விட்டு உயிரை மாய்ப்பதா அப்படின்ற நிலையில வந்து மக்கள் தள்ளப்பட்டிருப்பதாக மக்களிடம் வந்து இது ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த கொம்பிளிமெண்டர் சோந்தே அப்படி, அதாவது கூடுதல் மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த காப்பீட்டினுடைய கட்டண உயர்வு என்பது வந்து இப்போ இருக்கின்ற விலையேற்ற பிரச்சனை மட்டுமில்லை, அது வந்து ஒரு சட்ட போராட்டமாகவும் சமூக அநீதியாகவும் மாறியிருப்பதாக இப்போ பேசப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் வந்து இந்த முச்சுவல் நிறுவனங்களுக்கு அல்லது இந்த காப்புறுதி நிறுவனங்களுக்கு ஒரு கட்டணம் இப்படித்தான் நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும், ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தாறுமாறாக கட்டணங்களை வந்து உயர்த்தி இருக்கிறார்கள் அப்படின்றதும் இங்கே வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் அரசாங்கம் சொன்ன கட்டணத்தை விட இவர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து அல்லது இந்த அரசியல் அமைப்புக்கு வந்து எதிராக செய்யப்படுவதும் தங்களுடைய தொழில் சுதந்திரத்தை வந்து இது பாதிப்பதாக கூறி நிற்பதுடன் அரசினுடைய தடையை மீறி கட்டணத்தை உயர்த்தி இருப்பது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாக நுகர்வோர் அமைப்புகள் வந்து இங்கே தங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிமட்ட மக்கள் அல்லது வந்து ஏழைகளாக இருக்கின்ற மக்களுக்கு வந்து அரசு வழங்குகின்ற மேலதிகமான மருத்துவ செலவுகளான இலவச காப்பீட்டு திட்டங்கள் வந்து இங்கே பலருக்கு வந்து கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகளும் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதற்கு சொல்லப்படுகிறது. இதுக்கு விசித்திரமான காரணமும் சொல்லப்படுறது. நிர்ணயிக்கப்பட்ட வருமான வரம்பை விட சொற்ப தொகை, ஒரு சில தொகைகள் மட்டுமே அதை கூடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஆனால் அரசினுடைய உதவிகள் வந்து மறுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுறது. குறிப்பாக நிறுவனங்களுடைய சாட்டுப்போக்கு கட்டணங்கள் அப்படின்னு சொல்ற இந்த கட்டணங்கள் உயர்வுக்கு காரணங்கள் என்ன சொல்வார்கள் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து இந்த அஸ்வன் மலாதி அப்படின்னு சொல்ற மருத்துவ செலவு வந்து தங்கள் தலையில வந்து அரசாங்கம் அல்லது வந்து செக்யூரிட்டி சோஷியல் வந்து தங்களோட தலையில வந்து கட்டி விடுவதாக சொல்லப்படுது. குறிப்பாக கண்ணுக்கு போடுற கண்ணாடி, அதே மாதிரி பல்லுக்கு பல் செலவுகள், இப்படி இதர செலவுகளை வந்து தாங்கள் வந்து உயர்த்த வேண்டிய நிலையில வந்து இருப்பதாகவும் அதை வந்து தங்களோட தலையில கட்டுவதால தாங்கள் வந்து வேற வழி இல்லாமல் இதனை வந்து கூட்டுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த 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 சூதாட்டம், அதாவது இந்த இந்த வந்து ஒரு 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 கெடுதலான விஷயம், அதாவது இந்த முச்சுவலினுடைய இந்த கெடுதலான விஷயத்துல வந்து ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப கேன்சர் வந்தால் அது வந்து கவர்மெண்ட் தான் அந்த முழு செலவையும் வந்து ஏற்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எல்லாருக்குமே பிரான்ஸில் வாழ்கின்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முச்சுவல் வேணும் அப்படின்னு சொல்வது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் முச்சுவலுக்கு காசு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான காசு, நீங்கள் எல்லாருக்குமே தெரியும் குடும்பத்தில் முச்சுவல் காசு வந்து அளவுக்கு அதிகமான காசு. இதில் வந்து கண்ணாடிக்கு காசு கொடுத்து அவ்வளோ காசை கொடுத்து நாங்கள் முச்சுவல் போடுறதை விட நாங்களே வந்து கண்ணாடி கையால் காசு கொடுத்து விடுவோம். கொடுப்பது மட்டும் இல்லாமல் நாங்கள் அவசர சேவை பிரிவில் இருக்கிறோம் அல்லது வந்து ஹாஸ்பிட்டல் இருந்தோம்னு சொன்னால் அதுக்கான பிரச்சனை நாங்களே பார்த்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி கூட மக்கள் சிலர் முடிவெடுக்கின்ற விஷயம் இருப்பதாக கூட இங்கே பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இளைஞர்கள் அல்லது வந்து முதியவர்கள் அல்லது இந்த பென்ஷனில் வாழ்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு அதிக கட்டணம் என்ன காரணம்னு சொன்னால் அவர்களுடைய வயசு இளம் பிராயத்தில் வர்ற வருத்தங்களாக இருக்கலாம், இல்லை முதியவர்களாகி அப்புறம் வருகின்ற வருத்தங்களாக இருக்கலாம். இவர்களுடைய வருத்தங்களால் வந்து அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓய்வூதியம் எடுப்பவர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி தள்ளுபடி விலையில் கிடைக்கின்ற பொருட்களை தேடி நாங்கள் ஒவ்வொரு மாளிகை கடைகளாக, அதாவது வந்து சூப்பர் மார்க்கெட்டுகளாக அலைகிறோம், விடுமுறைகளை குறைக்கிறோம். ஆனால் குறைந்த செலவில் வந்து சிறந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வந்து பிரான்ஸில் பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த மருத்துவ காப்பீட்டை பெறுவதற்கு குறைந்தது வந்து 270 ஈரோக்கள் வந்து முச்சுவலுக்கு வந்து செலவாகிறது அப்படின்னு சொல்லியும் கருத்து கணிப்புகள் வந்து சொல்லுகிறது. உண்மையில இது வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். சில பேருக்கு இந்த விஷயம் நான் சொல்கின்ற பொழுது முச்சுவல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து சிலர் முச்சுவல் இருந்தால் காணும் தானே, நாங்கள் என்ன பல்லுக்கும் அல்லது வந்து கண்ணாடி எடுப்பினும். சில பேர் வந்து இந்த முச்சுவல் கண்ணாடி எடுக்காதவர்கள் கண்ணாடிக்குன்னு சொல்லி போட்டு காசை எடுப்பார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் செய்கிறவர்களுக்கு வந்து சில விஷயங்கள் விளங்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த முச்சுவலால் வந்து நிறைய பேர் எங்களை தமிழர்கள் உட்பட நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இன்று பார்க்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. சரி, இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பிரான்ஸில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னர் இந்த லாக்குர்னே பகுதியில் வந்து இந்த கள்ளரனுடைய தொல்லை பெருந்தொல்லையாக இருந்தது. நான் ஏற்கனவே இது சம்பந்தமான 2-3 வீடியோக்களோ 4-5 வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன், பழைய வீடியோக்கள். ஆனால் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக அதனுடைய தன்மை வந்து குறைஞ்சிருப்பது அல்லது அமைதியான தன்மையில் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் கடந்த 28ஆம் தேதி ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து இன்று 5ஆம் தேதி வரை ஒரு சகோதரன் வெளியிட்ட கருத்தின்படி கிட்டத்தட்ட 8க்கு மேற்பட்ட கார்கள் வந்து கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. கண்ணாடிகள் உடைக்கப்பட்டமை மட்டுமில்லாமல் ஒரு சகோதரர் வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்தவர் நினைக்கிறேன், அவருடைய காருக்குள்ளே வந்து 10,000 யூரோ காசு இல்லை பெறுமதியான பொருட்கள், பாஸ்போர்ட் இவைகள் எல்லாமே வந்து திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. உங்களுடைய கார்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே நடக்கிற சம்பவம்னு சொன்னால், நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்னதான், இது அதே பகுதியில் திருப்பவும் நடக்குது. லாக்குர்னம் ரேம்ரெக் அதுக்கு அடுத்த ரோட்டு, அதாவது இந்த மார்க்கெட்டுகள் நடக்கின்ற அந்த வீதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதிகளில், அதாவது எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் வந்து சில சில கடைகளில் மலிவு விற்பனை அப்படின்னு சொல்லி இந்த டிக்டாக்குகளில் வந்து போடுவதனால அங்கே அங்கே கொண்டு கடை கார்களை நிப்பாட்டி விட்டு பொருட்களை வாங்க சென்றுகின்ற பொழுது வேறு நாட்டுக்கார்கள் வேறு டிபார்ட்மெண்ட்காரர்கள் அந்த பகுதிகளை நிற்கின்ற பொழுது அவைகள் வந்து உடைக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்த எங்களுடைய இலங்கை தமிழர்களினுடைய கார்கள் மட்டுமே குறிவைக்கப்படுகின்றன. இதற்கான அடிப்படை காரணங்கள் எங்களுடைய இலங்கை தமிழர்கள் அவர்களுக்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்பதில்லை அப்படின்றதான் உண்மையான விஷயம். ஆனால் ஏற்கனவே இது சம்பந்தமாக லாச்சப்பல் பகுதிகளில் இந்த விஷயங்கள் இருந்தாலும் அவர்கள் இப்போ லாச்சப்பல் பகுதிகளில் இந்த கண்ணாடி உடைக்கிற சம்பவம் இல்லை. இப்போ வந்து தமிழர்கள் அளவுக்கு அதிகமாக லாச்சப்பலில் போயிட்டு பார்க்கிங் பிரச்சனை, வாகனத்தை நிறுத்த முடியாது. அதனால் லாக்குர்ன பகுதியைத்தான் அளவுக்கு அதிகமான மக்கள் தெரிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் பொருட்களை கொள்வன செய்வதற்காக அல்லது பொருட்களை வாங்குவது அல்லது தங்களுடைய வாகனங்களை அங்கங்கே நிப்பாட்டி விட்டு உடனடியாக பொருட்களை வாங்குவதற்காக. இந்த நேரத்தில் 8 பேற்ற கார் கண்ணாடி உடைச்சி திருடி இருக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து மிக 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 அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய காரை விட்டுட்டு ஒரு பொருட்கள் வாங்க போறீங்கன்னு சொன்னால் காருக்குள்ள யாராவது ஒருவர் இருங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து காருக்குள்ள இருக்கின்ற அத்தனை பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போயிடுங்க, எதையுமே விடாதீங்க. அது காசாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், உங்கள் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், காரினுடைய புத்தகம் இருக்கலாம், இன்சூரன்ஸாக இருக்கலாம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால் சரி, உடைச்சா கார் கண்ணாடியை உடைச்சா அதுக்கப்புறமாக நாங்கள் இன்சூரன்ஸில் கேட்டு கார் கண்ணாடியை திருத்தி கொள்ளலாம். இப்போ காருக்குள்ளே வந்து ஒரு டாக்குமெண்ட்டுகள், நீங்கள் பாஸ்போர்ட் வச்சுருப்பீங்க, விசா வச்சுருப்பீங்க, லைசன்ஸ் வச்சுருப்பீங்க, அப்படியே பேச விட்டுட்டு போயிருப்பீங்க, அல்லது பேங்க் கார்டுகள் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் காசுகளை பேங்க் காருக்குள்ளேயே காசுகளை கொண்டு திரிகிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள் எங்களுடைய இலங்கை தமிழர்கள். இவைகள் எல்லாமே குறிப்பாக இந்த களவெடுப்பவர்கள் தெரிஞ்சு தான் செய்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், சிலர் வந்து நகைகள் கார்களுக்குள்ள வச்சிருப்பார்கள். நகை அடை பிடிப்பவர்கள் கார்களை நகையை வச்சு போட்டு திரிவார்கள். அவர்களுடைய கார்கள் பார்க்கப்பட்டு உடைக்கப்படுகின்றன. அவர்கள் திட்டமிட்ட ரீதியில தான் இந்த கார்கள் உடைக்கப்படுகிறது. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மிக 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 அவதானமாக இருங்க. இந்த லாக்குர்ண பகுதிகளில் உங்களுடைய கார்களை கொண்டே விடுபவர்கள் அல்லது அங்கே நிறுத்திவிட்டு உங்களுடைய இதர வேலைகளை பார்ப்பவர்கள் மிக மிக அவதானமாக இருங்க. விழிப்புணர்வாக சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கொள்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளாதவங்க விட்டு போயிட்டு நீங்கள் இது நடக்கிற விஷயம் தானே ஒவ்வொன்று விட்டுட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கார் உடைக்கப்பட்டு உங்களுடைய காசு களவு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் அப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. அதெல்லாம் சொல்ல முடியும். நாங்கள் இவ்வளவுதான் விழிப்புணர்வுக்காக சொன்னாலும் இதில் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறவங்க ஏதாவது கேவலமாக தான் கமெண்ட் பண்ண போகிறீங்க. எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளாதவங்க விட்டுக்கொள்ளுங்க. யாராவது ஒருவருடைய காராவது உடைக்காமல் இருந்தால் சந்தோஷம். நன்றி.